குறைவுகள், எல்லா தடங்கல்கள் நமக்குள்ளால் இருக்குமே ஆனால் நம்முடைய இருதயங்களும் வறண்டு போகிறது. நம்முடைய பாவங்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய சிந்தனைகள், தவறான சிந்தனைகள் நம்முடைய இருதயங்களை வறட்சியடை செய்கிறது. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக வரும்போது நம்முடைய இருதயங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். நம்முடைய இருதயங்கள் ஆவிக்குட்பட வேண்டும். ஆவியினால் உற்சாகப்படுத்த புதுப்பிக்கப்பட்டு நனைக்கப்பட்டு குளிரடைந்து அதில் இருக்கிறதான இருதயத்தில் இருக்கிறதான கசப்புகள், இருதயத்தில் இருக்கிறதான களங்கமான எண்ணங்கள், இருதயத்தில் இருக்கிறதான குறைவான சிந்தனைகள், பாவ பலவீனங்கள் உணர்த்தப்பட்டு ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கையிட்டு அதிலிருந்து நாம் விடுதலை பெற்று தேவனால் வேத வசனத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியினால் புதுப்பிக்கப்பட்டு தாகம் தீர்க்கப்பட்டு நனைவடைந்து இலகுவாக்கப்பட்டு கடந்து செல்ல வேண்டும். கடின இருதயங்களை இலகுவாக்குவது, குறைவுடைய இருதயங்களை நனைய பண்ணி இல்லை குளிர பண்ணுவது ஆண்டவருடைய வார்த்தை பரிசுத்த ஆவியினால் அதை நமக்கு செய்ய வைக்கிறார். அற்புதமாக குளிர்வடையும் போது, நாம் நனைக்கப்படும் போது, ஜீவ தண்ணீராகிய கிறிஸ்துவிலே அவர் கொடுக்கிற ஆவியினாலே ஒருபோதும் நான் தாகமடையீர்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒருபோதும் தாகம் உண்டாகாது என்று சொன்னாரு. அது நமக்கு மாத்திரமல்ல, எல்லா பரிசுத்தவான்களுக்கும் எல்லா தேவனை நம்புகிறவர்களுக்கும் பொருத்தமானது. தாவீதை போல நாமும் வறட்சியாக கடின இருதயமுடையவர்களாக கனமான இருதயமுடையவர்களாக இருக்குமேயானால் கர்த்தருடைய வார்த்தையினால் அவைகள் இலகுவாக்கப்பட்டவர்களாக, பாவங்களினால் நாம் பலவீனப்பட்டு கடின இருதயமுடையவர்களாக இருக்கிறபடியினால இருந்தால் அவைகளை ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கையிட்டவர்களாக உணர்வடைந்தவர்களாக ஆண்டவருக்கு முன்பாக ஒப்புரவாகி கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நாம் ஏறெடுக்க நம்மை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தாவே, சீக்கிரமாய் எனக்கு செவி கொடும், என் ஆவி தோய்ந்து போயிற்று, நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன். எவ்வளவு அருமையான ஜெபம்! இந்த ஜெபம் நம்ம ஒவ்வொருடைய நம்ம ஜெபமாக இருக்க வேண்டும். அதிகாலையில உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும். எப்படி தேவ கிருபையை நாம் கேட்க முடியும், உணர முடியும், அறிய முடியும்? அவருடைய வசனத்துக்கு நேராக அமர்ந்திருந்து வாசித்து தியானித்து ஆவியில் உணர்வடையும் போது நாம் அவருடைய கிருபையை உணர முடியும், கேட்க பண்ண முடியும். நாமும் தாவீதை போல, ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மை சார்ந்து கொண்டிருக்கிறேன், உம்மை பற்றி கொண்டிருக்கிறேன், உம்மையை முழு இருதயத்தோடு நம்பி இருக்கிறேன் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் சொல்லக்கூடுமேயானால் அவருடைய கிருபை நம்மை கிருபையை கேட்க பண்ணுவார். அவருடைய கிருபையினால் நம்முடைய இருதயங்கள் உணர்வடைந்து, நிறைவடைந்து, மகிழ்ச்சி அடைந்து, சந்தோஷம் அடைந்து நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்கும் கர்த்தரை துதிப்பதற்கும் முடியும். 11, 12 வசனங்கள், கர்த்தாவே, உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை உயர்த்தியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும், உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் சங்காரம் பண்ணும், நான் உமது அடியேன். இங்கே நாம் பார்க்கும்போது மீண்டும் ஒருமுறை கூட உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். முதலாவது வசனத்துல உமது நீதியின்படி எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்று சொல்லுகிற தாவீது இங்கேயும் உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். நாம் கிறிஸ்துவினால் அவருடைய நீதியையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய சேரும் சிலாக்கியத்தை தகுதியும் பெற்றது மாத்திரமல்ல, அந்த நீதி நம்மை நம்முடைய பாவ பலவீனங்களுக்கு, நம்முடைய மாம்ச குறைவுகளுக்கு, நம்முடைய தவறுகளுக்கு, நம்முடைய அறியாமைக்கு நீங்களாக்கி நம்மை பாதுகாக்கிற தேவ நீதியாக இருக்கிறது. அவர் நமக்கு அந்த நீதி நமக்கு நிறைவானதாக, போதுமானதாக எப்போது நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக நாமும் தாவீதை போல நம்மை ஆண்டவருக்கு முன்பாக ஒப்புக் கொடுத்து, கடின இருதயங்கள், சில எண்ணங்களினால் சோர்வடைந்த இருதயங்கள், சில எண்ணங்களினால் சிந்தனையிலே பலவீனப்பட்டிருக்கிற இருதயங்கள் கிருபையினால், கிறிஸ்துவினால், கிறிஸ்துவுடைய வார்த்தையினால், அவருடைய அன்பினால் தேற்றப்பட்டு அவருடைய கிருபையை உணர்ந்தவர்களாக நாம் கர்த்தரை ஆராதிப்போம். இந்த நாளிலும் கர்த்தர் ஆளுகிறார், கர்த்தர் ஜீவனுள்ள பரிசுத்த தேவன் என்பதை இயற்கை, மழை, குளிர்ச்சி, காற்று, நாம் சுவாசிக்கிற, நாம் அனுபவிக்கிற இயற்கையின் எல்லா காரியங்களும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இதில் உணர்வடைந்து குளிர்ச்சி அடையும் நாம் இருதயத்திலும் ஆவியினால் தாகம் தீர்க்கப்பட்டவர்களாக, ஆவியினால் உணர்ந்தவர்களாக நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு அவரை ஆராதிக்க ஆயத்தமாகும். எல்லாரும்.